கல்லிடைக்குறிச்சி ஸ்ரீ வடிவாம்பிகை அம்பாள் திருக்கோவில் திருக்கல்யாணம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம். நெல்லை மாவட்டம் கல்லிடைக்குறிச்சி அருள்மிகு மானேந்தியப்பர் வடிவாம்பிகை அம்பாள் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் ஐப்பசி திருக்கல்யாண திருவிழா மிகுந்த பக்தி வைபவத்துடன் நடைபெறுவது பாரம்பரியமாகும். இவ்வாண்டு திருவிழா இந்த மாதம் நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து தினமும் காலை மாலை அபிஷேகம், அலங்காரம், பல்வேறு வாகனங்களில் திருவீதி உலா போன்ற நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெற்றன. நேற்றைய தினம் மாலை தபசு மண்டபத்தில் சுவாமி அம்பாளுக்கு தபசு மற்றும் காட்சி மண்டப வைபவம், மாலை மாற்றுதல் நிகழ்வும் நடைபெற்றது. இன்றைய தினம் நண்பகலில் திருக்கல்யாண வைபவம் விமர்சையாக நடைபெற்றது. முதலில் அம்பாள் மூலவருக்கு காப்பு கட்டும் நிகழ்வு நடைபெற்றது. பின்னர் விழா மண்டபத்தில் அக்னி பிரதிஷ்டை செய்து வேத மந்திரங்கள் முழங்க ஹோமங்கள் நடைபெற்றன. சுவாமி அம்பாளுக்கு புது வஸ்திரங்கள் அணிவித்து திருஷ்டி கழித்தல் பின் திருமண சடங்குகள் துவங்கின. மானேந்தியப்பருக்கு வடிவாம்பிகையை தாரை வார்த்த பின் பக்தர்கள் ஹரஹர சிவசிவ கோஷம் எழுப்ப மங்கள இசையுடன் திருமங்கல்ய தாரணம் சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து நலங்கு, பால் பழம் அளித்தல், சப்தபதி போன்ற திருமண சடங்குகள் முறையாக நடைபெற்றன. வேதியர்கள் வேத மந்திரங்கள் ஓத ஓதுவார் மூர்த்திகள் திராவிட வேத பாடல்கள் பாடியபடி நிலையில் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. திருவிழாவை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி அம்பாளை தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு திருமண விருந்தும் வழங்கப்பட்டது.